ஒவ்வொருவரும் தங்களின் பிறந்த நட்சத்திரத்திற்குரிய திருக்கோவில்களை அறிந்து கொள்வதும் அக்கோவில்களுக்கு சென்று வழிபடுவதும் மிக மிக அவசியம். இன்று நாம் காண இருப்பது ஆயில்யம். கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள திருந்து தேவன்குடி நண்டாங்கோவில் என்னும் ஊரில் இருக்கும் ஸ்ரீ கர்க்கடேஸ்வரர் திருக்கோவில் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்நாள் முழுவதும் வணங்க வேண்டிய திருக்கோவிலாகும். மருத்துவ குணங்கள் மிகுதியாக உள்ள தலமாகும். நவகிரக சாந்தி செய்வது உத்தமம். செவ்வாய்க்கிழமையும் ஆயில்யமும் இணைந்த நாளில் சென்று வணங்குவது நல்லது. நோய்கள் விலகும், பெயர் புகழ் கூடும். சர்க்கரை நோய், புற்றுநோய், சிறுநீரக நோய், இருதய நோய், மூல நோய் உள்ளவர்கள் அமாவாசை திதி ஆயில்யம் நட்சத்திரம் வரும் நாளில் சென்று அபிஷேகம் செய்து வணங்குவது மிக நன்மை தரும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பாத்திரங்கள் வாங்குவது, மருந்து வாங்குவது, நவகிரக சாந்தி செய்வது சிறப்பை தரும். இது போன்ற ஆன்மீக குறிப்புகளுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.